கமுதி அருகே அழகு வள்ளியம்மன் கோவில் மாசி களரி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள துத்திநத்தம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அழகு வள்ளி அம்மன் கோவிலின் மாசி களரி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் இருந்து அறுபது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. முதலில் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி நான்கு ஜோடி மாடுகளும் கலந்து கொண்டன. இதேபோன்று தென்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஆறு ஜோடி மாடுகளும் பங்கேற்று இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இந்த இரண்டு போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகள் மற்றும் பந்தய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். மாட்டு வண்டி பந்தயத்தை காண சாலை ஓரம் அதிகளவில் பொதுமக்கள் பார்த்து மகிழ்ந்ததுடன் வீரர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தினர்.
ஏழை படுத்துருச்சாப்பல, அதை எடுத்திருக்கேன்.
செல்லு நிப்பாட்டிங்க, பைக் யாரும் நிப்பாட்டிங்க, நிப்பாட்டிங்க.
ஏ வண்டி பின்னாடி வச்சா டேய்.
பைக் யாரும் போட்டுங்க, லைன் போட்டு போட்டு போட்டுங்க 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 போட்டுங்க. வாட்டு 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 வாட்டு. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டாரம் கொள்ளைக்கணி ஆசிரியர்.
ஏ போட்டு
போட்டுமே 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 ஒரே ஒரு போன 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 போன.
ஏ செல்லும் போயிரு. ஏ எங்கே தானா அதை எடுத்தாலங்க அதை சொல்றத கஞ்சா வைக்கணும்னா சொல்லியிருக்க. வரப்போ அவ இல்லையாண்ணா வீட்டுல?
யார் வண்டி? ஒன்றிய வண்டியா?
யாரு?
செஞ்சு.